இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
வீட்டுக்கு வாங்கினே சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா? நாங்களாம் கேட்டோம். ஒரு ஒன்று தான் சொன்னாங்க.
இளையங்குடி தாலுக்கு இதுதான் லாஸ்ட் எண்டு.
நல்லா பிடிக்க பிடிச்ச பிற்பாடு அதை
சிவகங்கை மாவட்டத்தில் இளையான்குடி தொகுதி, மானாமதுரை சட்டமன்ற தொகுதிக்கு தான் எண்டு.
ஓ சூப்பர். ஓ
கடைசி.
இன்னொரு கூட கொண்டு வா.
வேகமா போமா. நின்னுட்டு நின்னுக்கிட்டு அங்க அள்ளி கொடுங்க ஒரு ஆளுக்கு வாங்கிட்டு
ஒரு ஆள் அள்ளி கொடுங்கடா, ஒரு ஆள் கொண்டு வாங்கடா.
ஏன் முதல்லயே
மாதிரி போய்கிட்டே இருக்கு.
சரி
தேங்காய் உடைங்கப்பா.
அப்படியா?
ஒரு குடம் கொண்டாந்து அப்படியே வச்சு.
எடுப்பா, தேங்காய் உடச்சு என்ன அதை பார்த்துட்டு உள்ள ரொம்ப நேரம் வெயில்ல காட்டிங்கன்னா அது சூடாயிரும்.
எடுத்துட்டேன் சார். சரி சார்.
எடுத்துட்டே இரு.
சரி சார்.
அவ்வளோதான், சூப்பருங்க.
இந்த சந்தன
நம்ம டீம்
அவங்களே ரெடி பண்றாங்க.
நீங்க
இல்லையா? அந்த
இங்கே பக்கத்தில் பக்கத்தில் பக்கத்தில்
ம் பண்ணிக்கலாம்
சார், இங்கே அவங்க பக்கத்தில் வச்சுக்கோங்க சார்.
தண்ணி. சார், நீங்கள் புத்தகம் சார்.
ஆ சார், பண்ணு பண்ணு. இந்த சார் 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 போடு, சார் பண்ணு.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம் சார், சிரமப்படும்.
பேனர் பின்னாடி நல்லா இழுத்து பிடிங்க, இழுத்து பிடிங்க.
மேடம் இழுத்து பிடிங்க.
ஆ, இப்போ எடுங்க. பேனர் பின்னாடி எடுக்க தெரியாது, நான் அந்த பேனர் எடுக்கிறேன்.
இப்போ வச்சுட்டு அங்கே கழட்டிட்டு வந்து.
அப்படியா? சரி.
ஃபாதர் ஃபாதர் ஃபாதர், இல்லை, இங்கிட்டு வாங்க.
மக்களோட சேர்த்து எடுக்கணும்.
பேனர் பேனர்
ஆ சரி சார்.
கொஞ்சம் இழுத்து பிடிங்க. வாலிபால் இல்லையம்மா, நீங்க வைங்க.
சூடாகிடுச்சு.
வீடியோ வாங்க வாங்க வாங்க, நீங்கள் வாங்க வாங்க, இங்கிட்டு வாங்க.
வாங்க மக்கள்ல வாங்கம்மா.
இல்லை, டெம்பரேச்சர் பாக்கெட்டில் வைங்களேன். டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது.
வாங்க வாங்க வாங்க.
போங்கப்பா.
நீங்கள் போட வேணாம், நீங்கள் வாங்க, அப்படியே அப்படியே வாங்க.
துண்டை கொடு, இப்படியே வச்சுக்கிடுவாங்க.
இங்கே கூட, இங்கே கூட, இங்கே கூட, இங்கே கூட, நீ கொடு.
இந்த தாத்தாட்ட கொடு. இங்கே
இந்த தாத்தா இங்கே கொடு கொடு.
அங்கிட்டு போய் ஃபாதர் நில்லுங்க. போங்க, அங்கிட்டு போங்க.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
அன்பான ஆண்டவரே, கல்லடிதிடல் கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட இந்த ஊரணியை நாங்கள் தூர்வாரவும், இந்த ஊரணியை இன்னும் செப்பனிடவும், இந்த ஊரணியை செப்பனிட்டு இதன் மூலம் நீரை பெருக்கி மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு grammalaya என்ற தொண்டு நிறுவனம் இந்த ஊரணியை சுத்தம் செய்து மக்களுக்கு தண்ணீரை சேமித்து கொடுப்பதற்காக வந்திருக்கிறது. எனவே நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்மிடம் நாங்கள் மன்றாட வந்திருக்கிறோம். எனவே இந்த தொண்டு நிறுவன உரிமையாளர் பத்மஸ்ரீ விருது பெற்ற திருவாளர் தாமோதரன் அவர்களையும், அருள் அந்தோணி அவர்களையும், குறிப்பாக பத்திநாதன் அவர்களையும், இவ்வூர் தலைவரையும், மற்ற சூரிகளையும், வந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்கவும். குறிப்பாக இச்செயல் ஆண்டவரால் நிகழ்ந்திருக்கிறது. இந்த செயல் தொடங்கியதிலிருந்து இறுதி வரை அனைத்து பணிகளும் நிறைவாக முழுமையாக நிறைவு பெற இறைவன் தாமே அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய் ஆவியார் இந்த இடத்தை ஊரணியை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சாமி அண்ணே
வானம் திறந்து.
இருங்க இருங்க. இப்பொழுது இந்த ஊரணியை சுத்தம் செய்வதற்கு முழு பொறுப்பையும் ஏற்றிருக்கக்கூடிய grammalaya தொண்டு நிறுவன உரிமையாளர் திருவாளர் பத்மஸ்ரீ தாமோதரன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
சரி, இல்லை அது ஒன்றும் இல்லை.
முரளி எங்க?
அப்படின்னா பேனர் முன்னாடி வச்சுக்கோங்க சார்.
இவர்தான் சார் டைரக்டர்.
முரளி அவர்களுக்கு ஃபாதர் அவர்கள் பொன்னாடை போட்டு சிறப்பு செய்கின்றார்.
ஃபாதர்.
கரவொலி எழுப்பி அவரை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து grammalaya நிறுவனத்தின் நிறுவனர் பத்மஸ்ரீ பரவாயில்ல,
எனக்கு போட்டாச்சு சாருக்கு. ஆண்டனி சார் கூடிய ஃபர்ஸ்ட்.
எனக்கு.
உங்களை ஆனர் பண்ணணும்.
அப்படிலாம் இல்லை சார், நான் ஏற்கனவே போட்டேன். இல்லை, அது செந்தில் அவர்தான்.
பத்மஸ்ரீ தாமோதரன் சார் கிட்டத்தட்ட 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட தனிநபர் இல்ல கழிப்பறைகள் கட்டி மற்றும் 1000 பள்ளி கழிப்பறைகள் கட்டி
ஏய், எங்கேயா பாத்துக்கிட்டு இருக்கேன்? மதுரையில
கையை தட்டுங்க.
செந்தில், அடுத்து செந்தில் சொல்லுங்க. செந்தில் டெஃபினட்டா போடுங்க போடுங்க, எடுங்க போட்டோ.
பத்ரிநாதன் சார் அவர்கள் தொடர்ந்து எல்லாவற்றிற்கும் மேல எங்களை இந்த குளத்திற்கு அழைத்து வந்த இளையான்குடி ஹீரோன்னு சொல்லலாம் அருள் சார் அவர்களுக்கு பொன்னாடை அணிந்து கௌரவிக்கப்படுகின்றது.
சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு சார் பிடிச்சிக்கங்க சார்.
கரவொலி 10ல ஓகே.
அடுத்தது செந்தில். செந்தில் செந்தில் கிராம தலைவர்.
கிராம தலைவர்
புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்டத்தை ஒருங்கிணைத்து சிறப்பாக செயல்படுகின்ற திட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு செந்தில் அவர்களுக்கு இப்பொழுது ஃபாதர்
இங்கே கொடுத்துருப்போம்மா.
யாரும் கேட்டுக்குங்க.
அவர்கள் பொன்னாடை அணிந்து கௌரவிக்கின்றார்.
இங்கே பாருங்க சார்.
அடுத்து குமார் அவர்கள் வாங்க, இன்ஜினியர், சிவில் இன்ஜினியர், இந்த குளத்தை தூர்வாரத்துக்கு தொழில்நுட்ப ஆலோசனை வழங்கியுள்ள குமார் அவர்களுக்கு பொன்னாடை அணிந்து கௌரவிக்கப்படுகிறது.
சார் இங்கே பாருங்க சார்.
அடுத்தது கார்த்திக், இந்த ப்ராஜெக்ட் வாங்க வாங்க வாங்க.
கார்த்திக் வாங்க, டெக்னிக்கல் ஆபீசர் கார்த்திக் அவர்களுக்கு இப்பொழுது ஃபாதர் அவர்கள் பொற்கரங்களால் பொன்னாடை அணிந்து கௌரவிக்கப்படுகிறது.
இங்கே பாருங்க. இங்கே பாருங்க.
கௌதம்,
அந்த அவங்க ப்ராஜெக்ட், இந்த ப்ராஜெக்ட் தானே
மேடம் மேடம் கோமதி, சுகாதார நலப்பணியாளர், ஹெல்த் எஜுகேட்டர்னு சொல்லுவாங்க.
மேடத்துக்கு
இவங்க தான் மனமாற்றம் கொண்டு வரக்கூடியவங்க. இவர்களுக்கு ஃபாதர் அவர்கள் பொன்னாடை அணிந்து கௌரவிக்கின்றார்கள்.
ஊருக்கு ஊருக்காங்க.
கௌதம் கௌதம் அவர்களுக்கு பொன்னாடை அணிந்து
பின்னாடி இருக்காங்க. இந்த அந்த அளிக்கிறாங்க.
இளங்கோ இளங்கோ.
எழில் இளங்கோ இவரும் இந்த ப்ராஜெக்ட்ல தங்கியிருந்து பணி செய்கின்றார்.
அதை வாங்கிட்டு நீங்க அதை யாராவது வாங்குங்க.
இங்கே பாருங்க.
உங்களுக்கு இந்த
இதற்கு மேலாக எங்களோட இடி சார் அவர்கள்.
சரி, இடி அவர்கள், இயக்குனர், நிர்வாக இயக்குனர் இளங்கோ அவர்கள்.
சார் இங்கே பாருங்க சார்.
அந்த ஈ எறும்பு கூட முளையமைச்சு எங்கே இருக்கு? இதை விட இந்த ரிமோட்டில் வந்து நமக்கெல்லாம் இந்த பணியை செஞ்சு கொடுக்குறாரு அப்படின்னா நம்ம அவரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அதனால் அவர் தான் மட்டும் கிடையாது, நம்மளோட சேர்ந்தவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஆமாம், சமூக சேவையாளர்.
சமூக சேவையாளர் பத்மஸ்ரீ வேறு சார்.
அவருக்கு கவர்மெண்ட்லேயே நமக்கு நம்ம மோடி கவர்மெண்ட்டு அவருக்கு பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்து அவரை வந்து கௌரவப்படுத்தியிருக்காங்க. அதுக்காண்டி நம்ம அவருக்கு நன்றி சொல்லிக்கிறோம். இந்த திட்டம் சிறப்பாக செயல்பட்டு நம்ம எல்லாம் தண்ணி பஞ்சம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் அவரை கேட்டுக்கிறோம்.
மக்கள்
நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
அவர் இதை பண்ணி கொடுத்துட்டாருன்னா அந்த இதில் இருக்க கிணறு வந்து நல்லா ஊற ஆரம்பிச்சிடும். நம்ம வேறு யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் அதில் ஒரு மோட்டர் ஃபிட் பண்ணி நம்ம டேங்கில் ஏற்றி நம்ம ஊர் பெனிஃபிட் கிடைக்கும். அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு விட்டு ஒரு நாளாவது நல்ல தண்ணி கிடைக்கிற அளவுக்கு பண்ணிடுவோம். நன்றி.
கல்லடி திடல்ல இந்த கூட்டத்தில் வந்து இந்த பூமி பூஜை விழாவில் கலந்தது
தள்ளுங்க தள்ளுங்க கொஞ்சம்.
கொஞ்சம் தள்ளி.
ஃபாதர் டேவிட் பாஸ்கர் அவர்கள் இங்கே கலந்துருக்காங்க. அன்பு நண்பர் பத்திநாதன் அவர்கள் இதே ஊரை சேர்ந்தவர். அன்பு நண்பர் அருள் ஆண்டனி அவர்கள், இந்த ஊர்க்காரங்க, ஊர் புஷ்பராஜ் தலைவர் அவர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் வந்து முதல்ல வணக்கங்களும் பாராட்டுகளும்.
அருள்.
இந்த வெயில் காலத்தில் இந்த குளத்தை வந்து தூர் வாடுறோம். அருள் ஆண்டனி சார் வந்து ஒரு அன்பு கட்டளையிட்டு இந்த ஊர் குளத்தை இங்கே தூர் வாருங்க அப்படின்னு இருக்காரு. திருவிழாவுக்கு முன்னாடி தூர் வார சொல்லியிருக்காரு. மே 13, ஜூன் 13 திருவிழா.
ஜூன் 13.
அந்த திருவிழாவுக்கு முன்னாடி இதை நாங்கள் தூர் வாரத்துக்கான முயற்சி பண்ணுறோம். அரசாங்கத்தில் கலெக்டரேட்டில் வந்து பர்மிஷன் கேட்டிருக்கோம். அதுக்கு விரைவில் இந்த வாரத்துலேயே கிடச்சிரும். நல்லா பாசிட்டிவாக வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு அருமையான குளம், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறதப்ப இந்த தூர் வாரி ஒரு 3 வாரம் கழிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் உங்கள் குளம் பார்க்குறது. இந்த கரையெல்லாம் மேம்படுத்தி அங்கே ஆழப்படுத்தி நல்லா ஒரு 1.5 மீட்டர் ஆழப்படுத்தி உங்களுக்கு வேண்டுமானால் வேலி போட்டு தருவாங்க. வேலி வேண்டாம்னா படி வச்சு கொடுக்கணும்னா படி வச்சு தருவாங்க. அது மட்டும் தான் நீங்கள்
வேலியை போட்டுருங்க சார், வேலியை
வேணும், வேலையும் வேணும்.
வேலி தான் வேணும். அப்போ
போட்டுருங்க சார்.
அதான் ஆடு மாடு ஆடு மாடு
தலைவர் வேலி தான் வேணுன்ட்டாரு.
இல்லை இல்லை, வேலி தான்
ஆடு மாடு வராமல் வேலி போட்டு கொடுத்து
படியும் வேணும், வேலையும் வேணும்.
வேலி தான் ஃபாதர்.
நல்லா பண்ணலாம். சுற்றிலும் மரக்கன்றுகள் வேணாலும் நட்டு கொடுக்க சொல்கிறாங்க.
சரி ஃபாதர்.
அது ஒருத்தர் இருக்காரு மரம் ராஜான்னு. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு வந்து வருகை புரிந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பொதுமக்களுக்கும் இளைஞர்களாம் நல்லா கலந்துருக்காங்க.
நல்லா தட்டுறேன், நல்லா தட்டுறேன்.
இளைஞர்களுக்கும் ஊர் பெரியவங்களுக்கும் ஃபாதர் அந்த டயசிஸ் சேர்ந்தவங்க ஃபாதருக்கும் அருளாண்டி பார்த்தீங்கன்னா sir Grammalaya team NTA team வந்திருக்காங்க. அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளும்.
தட்டுங்கடா தட்டுங்கடா கையை.
என் சார்பாகவும் இந்த கல்லடிதிடல் பங்கு மக்கள் சார்பாகவும் கல்லடிதிடல் கிராம ஊராட்சி சார்பாகவும் இங்கே கூடி வந்திருக்கக்கூடிய அனைவர் சார்பாகவும் இதற்கு முதற் புள்ளியாக இருந்தவர் நமது கிராமத்தை சார்ந்த அருள் அண்டனி, திருவாளர் பத்திநாதன் இவர்கள் தான் என்னை தூண்டிக்கிட்டே இருந்தாங்க.
வாங்க,
நம்ம ஊர்ல நானும் கேட்டுக்கிட்டே இருந்தேன், எப்படியாவது நம்ம ஊருக்கு தண்ணி பற்றாக்குறை நீங்கணும் அப்படின்னு. அதனால ரெண்டு பேரும் மனம் வந்து இவரை வழிகாட்டியிருக்காங்க. இன்னைக்கு அவங்களே நமக்கு ஊருக்கு வந்து இந்த காரியத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த காரியம் சிறப்பாக செய்து கொடுங்க.
சிறப்பாக
இந்த மக்கள் எப்போதும் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க.
நிச்சயம்.
சரி
நன்றி.
எங்களுக்கு இந்த தண்ணீர் பற்றாக்குறை இந்த கிராமத்துக்கு நீங்களும் மக்கள் நலமோடு வளமோடு வாழ உங்களுடைய உதவி எங்களுக்கு பேருதவியாக இருக்கும்.
சூப்பர் சூப்பர். நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். 6 லட்ச ரூபா செலவுல இந்த குளத்தை உங்களுக்கு தூர்வாரி தரேன்.
சரிங்க, சரி சரி சார்.
ஓகேங்களா? உடனடியாக வேலை ஆரம்பிச்சிருவோம். நீங்கள் பார்க்கும் பொழுதே அது பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அதை மாற்றிடுவாங்க, அழகாக மாற்றிடுவாங்க அந்த குளத்தை. நன்றி.
நன்றி நன்றி.
Thank you.
Thank you.